வணக்கங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவுங்க, ஆச்சரியமான பதிவும் கூட. என்னென்னா, எலக்ட்ரிக் கடையிலைங்க ஒயர் கூட டேப் வாங்க போயிருந்தேங்க. செல்ஃபோன் சார்ஜர் ஒயர் கட் ஆயிடுச்சு. அதுக்காக ஒட்டுறதுக்காக வாங்க போயிருந்தேன். நானும் ஒரு வாரமாக வாங்கலாம் வாங்கலாம் நினச்சி மறந்து போயிட்டேங்க. சரி, நாலு வாங்கிட்டு வந்து விட்டுக்கா, சரி இருந்துட்டு போகுது அப்படின்ட்டு. இதில் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாதுங்க. நூறுரூவா கொடுத்துங்க சில்லறை மீதி வாங்கினேன். உங்களுக்கே தெரியும் நோட்டெல்லாம் இப்போ எப்படி வந்துட்டு இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த பத்து நோட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப நஞ்சு போய் இத்தே போயிடுச்சு. அதே மாதிரி இருபது நோட்டு அப்படி தான், எல்லாம் டேமேஜுங்க, ஃபுல் டேமேஜ். எல்லாம் கட்டுக்கு நோட்டு ஃபுல்லாக கட்டு தான் வருதுங்க. ஏன்னா மழை காலத்தில் வந்து எல்லாமே ஈரம் பட்டு நை நைன்னு போயிடுது. அதுக்காக கவர்மெண்ட் வந்து சில்லறை காசு நிறையா விட்டுருக்குது. இரநூறுவா காசு, இரநூத்தம்பது ரூபா காசு, ஐநூறுரூவா காசு, ஆயிரரூவா காசு கூட விட்டுருந்தாங்க. பேப்பரில் பார்த்தேன். நூறுரூவா காசு, நூற்றம்பது ரூபா காசு, எழுபத்தஞ்சு ரூபா காசு, ஐம்பது ரூபா காசுன்னு விட்டுருந்தாங்க. இருபது ரூபா காசு கூட விட்டுருந்தாங்க. ஆனால் இதை நம்ம பேப்பரில் பார்த்ததோட சரிங்க. ஆனால் இதுவரை நம்ம நேரில் பார்த்ததில்ல. இன்றைக்கி அதில் ஒரு காசு தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா காசு புழக்கத்தில் இருக்குது. இது எல்லாருமே புழங்கிட்டு இருக்கிறாங்க. இது நிறைய கடை வாங்காமல் இருந்தாங்க. இப்போ தான் வந்து பத்து நோட்டு செல்லில் கிழிஞ்சு போச்சு அப்படிங்கிறனால இப்போ ரீசெண்டாக இந்த நம்ம ஊரில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. பத்து ரூபா காசு இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க. நான் சேஞ்சு வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதான் அந்த ஒரு ஆச்சரியமான காசு. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேங்க. இதுவரையிலும் பேப்பரில் மட்டும்தான் பார்த்தேன், நேரில் பார்த்ததில்ல. அதை வேறு ஒன்றும் இல்லைங்க. நூறுரூவா கொடுத்ததில் நாற்பது ரூபா வாங்கி அறுபது ரூபா சில்லறை கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா காசு காசு தான் கொடுத்தாங்க, பணம் கொடுக்கலைங்க. இங்கே பாருங்க, இருபது ரூபா காசுங்க. அதிசயம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இதுதான் இருபது ரூபா காசு. பார்க்காதீங்க, பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இது இருபது ரூபா காசு. இது மாதிரி எல்லாமே காசாக வந்துட்டால் பிரச்சனை இருக்காதுங்க. வியாபாரிகளும் சரி, மக்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நோட்டு வச்சா தான் ஈரம் பட்டு பாக்கெட்டில் வச்சு எடுத்து நிறைய கிருமி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை இருக்குது. இது மாதிரி காயின்ஸ் வந்துட்டால் பிரச்சனை இல்லைங்க. பேங்கில் போய் நிறைய டைம் நானும் கேட்டுக்கிறேங்க. ஆனால் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ தான் ரீசெண்டாக வெளியே வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து கவர்மெண்ட்டு வந்து இதே மாதிரி எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் சில்லறை காசாகவே இப்போ சொன்ன மாதிரி ஐம்பது, எழுபத்தஞ்சி, நூறு, நூற்றம்பது, இரநூறு சில்லறை காசு வந்தால் ரொம்ப சந்தோஷம். அதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா காசு நிறைய புழக்கத்தில் விடணும். அதே மாதிரி இருபது ரூபா காசும் புழக்கத்தில் விட்டாக்கா வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப பயன்பாடாக இருக்குங்க. ஓகேங்க, நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க.